Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 24/11/2024 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதையும் கணக்கில் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நானும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன். ஓரளவுக்கு வின்னிங் வந்துடும். காருண்யா மாதிரி இந்த அளவுக்கு சொதப்பாது. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வந்தாலும் ஒரு அருமையான மெத்தடில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கிடச்ச நம்பர் வந்து எல்லாமே 9 நம்பர் தான் கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்டு 994 தானே. இப்போ மூணுமே ஒரே மாதிரியான பவர் நம்பர் தான். மூணு நம்பருமே ஒரே மாதிரியான ரிசல்ட்டை கணக்கில் தான் எடுத்துக்க முடியும். அப்போ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு பேசிக்காக வெறும் 9 நம்பருக்கு மட்டுமே கணக்கு எடுத்தாலே போதும். இன்றைக்கி நம்பர் வந்து நமக்கு சால்வ் ஆயிரும். அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய மாஸ்டர் கே சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து நமக்கு இது மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது பிரச்சனை பண்ணி சேனலை தூக்கிடுவாங்க. அதனால தான் வந்து நம்ம மறுபடியும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்ம அதை ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் மாஸ்டர் கீழே இருக்கவங்க அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் தூக்குவாங்க, எனக்கு தெரியும் நல்லாவே. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு 4 வருஷத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 2-3 டைம் தூக்கிட்டாங்க. ஆக்சுவலாக 4 டைமே தூக்கியிருக்காங்க. அந்த மாதிரி தூக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரே நோக்கம் என்னென்னா நமக்கு வந்து இந்த மாதிரி சேனல் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நோக்கம் தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கண்டென்ட் இந்த மாதிரியான ஒரு கம்யூனிட்டியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பட் அதை தாண்டியும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறோன்னா காரணம் என்ன, நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவும், அதுக்குமாக நம்ம இது மாதிரி வச்சுக்கிற ஒரு லவ், அதாவது நம்ம இந்த லாட்ரி மேலே வச்சுக்கிற ஒரு லவ், இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிக், அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால தான் நம்ம தொடர்ச்சி அது நம்மளுடைய ஃபேஷனிட்டிக்காக போடுறோமே தவிர சும்மா நம்ம வருமானத்துக்காக இது போட கிடையாது. உண்மையான ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா இது நமக்கு பிடிச்சி செய்யக்கூடிய ஒரு வேலை. அதனால தான். ஏன்னா நமக்கு இதில் வந்து 2 நம்பர் 3 நம்பர் இப்படி போட்டு வின்னிங் எடுக்கும்போது அதோட கிடைக்கிற ஒரு ஹாப்பினஸ்ங்கிறது நீங்கள் கோடி கோடியாக லாபம் சம்பாதிச்சாலும் இதில் கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஒரு 1000 2000 கிடைக்குதா அதோட ஹாப்பினஸ்ஸே வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறத விட நமக்கு இதில் வந்து ஒரு 5000 கிடைக்குதா 6000 கிடைக்குதா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுக்காக தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் மாஸ்டர் கே 2.0 அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் கொடுத்துட்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம மறுபடியும் அந்த சேனலில் வீடியோ போட போகிறேன். எப்படி இருந்தாலும் தூக்கி வாங்கி எனக்கு நல்லாவே தெரியும். நம்புறது இல்லை. நான் எப்பயுமே நம்புறதே இல்லை. அதனால தான் நான் எப்பயும் தூக்கிடுவாங்க நம்புவேன். அடுத்த சேனல் நம்ம ரெடியாக வச்சுருப்போம். நான் மட்டும் கிடையாது, ஹலோ தமிழும் அப்படி தான். அதே மாதிரி மை தமிழுக்குங்க அவங்களும் அப்படி தான். சரிங்களா? எல்லாருமே அப்படி தான் பண்ணுறோம் நாங்கள். அதனால தான் சொல்கிறேன். சரிங்க? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் வந்து நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா 723. சரிங்களா? இதில் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக சொல்லிடுறேன். 9 நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சாலே இந்த இன்றைக்கான ஒரு வின்னிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 9 நம்பருக்கு பேசிக்காக ஆடக்கூடிய ஆல்டர்னேட் நம்பர் கொடுத்தாலே போதும், கட்டாயமாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவல் அமையும். வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்க. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 722 591, 136, 139. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அடிச்சு 139. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 723, ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 994, ட்ரா நம்பர் வந்து 678, ஓல்டு ரிசல்ட்டு 139. சரிங்களா? ஓவரால் இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் தான் ஓப்பனாக சொல்கிறேனே, ஓப்பனாக சொல்கிறேன், இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா? எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு என்ன நான் என்ன நினைக்கிறேன், ஒன்றுமே இல்லை. நான் எப்பயுமே என்ன சொல்கிறேன், ஒரே விஷயம் தான் சொல்லுவேன். இந்த 9ஆம் நம்பர் வந்து அதே மாதிரி டபுள்ஸ் வர அன்றைக்கி நமக்கு இந்த மாதிரி டபுள்ஸ் வருது அப்படின்னா டபுள்ஸில் நமக்கு வந்து லக்கு, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டபுள் 9 வந்து வேறு ஏதாவது நம்பர் வந்திருந்தால் நமக்கு கொஞ்சம் சிக்கல், ஏதாவது ஒரு நம்பர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் 3 2 9 வந்து ஒரு 4 நம்பர் வந்ததுனால ஓரளவுக்கு நம்மளால் வின்னிங் எடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோட ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்னென்ன நம்பர் வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் most of the time pending number தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது நல்லாவே தெரியும். எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அடுத்த மாதம் 12வது மாதம் ஒஸ்ட்டான ஒரு மாதம் தான் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம வந்து பண்ணு வாங்குகிறோம். அதே மாதிரி இந்த வருஷம் வாங்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பர்லாம் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. அதனால தான் சொல்கிறேன், பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி ஆடிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன நம்பர் வருது அப்படின்னா ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர், ஏ போர்டு 1ஆம் நம்பர் வந்து 1, பி போர்டில் 3, சி போர்டில் 10. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7, சி போர்டில் 16. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 14, சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து 36 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம், இன்றைக்கி கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6, சி போர்டில் 0. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 15, பி போர்டில் 48, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 1. அப்போ எனக்கு என்னமோ அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா 9க்கு 5ங்கிறது கொஞ்சம் வேரியேஷனாக வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 1, சி போர்டில் 4. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 4, சி போர்டில் 7. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி ரெண்டுமே அடிச்சுட்டாங்க, 1 0 0. அதே மாதிரி சி போர்டில் மட்டும் ஒரு 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 14, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து 59 நாளாக இருக்குது. சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருதுன்னு, என்ன மாதிரி வருதுங்கிறது பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி பவர் நம்பரை பொறுத்த வரைக்கும் பவர் நம்பரில் வந்து நமக்கு 27, என் கணக்கில் ரெண்டாம் நம்பர் இருக்குது, உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர், அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் 0. இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இந்த உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 723 ஆடுறாங்க. அது சேம் நீங்கள் ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கப்பட்ட நம்பர் 9ஆம் நம்பர் மட்டும்தான். 9ஆம் நம்பருக்கு டக்குன்னு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 7 2ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நீங்கள் அதை எது கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. இங்கே பாருங்கள், நான் மாற்றி எழுதிருக்கு பார்த்தீங்களா?
ஓகே, 7 2 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 7 2ங்கிற ரெண்டு, அதனால தான் முதல்ல அதை ரெண்டையும் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா 9 நம்பருக்கு பேசிக்காக செட் ஆகக்கூடியது 7, அதாவது 9 நம்பருக்கு 7ஆம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் அதிகமாக செட் ஆகும். இப்படி கூட மாறி செட் ஆகும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒவ்வொரு மாதம் எப்படி ஆடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, 9க்கு 7ன்னு ஒரு மாதம் ஆடுனாங்க அப்படின்னா அதே சேம் நம்பரு அதாவது 4க்கு 2ன்னு ஆடுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு இப்படி ஆடுறாங்க. போன மாதம் இப்படி தான் ஆடினாங்க. ஒவ்வொரு சில மாதத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 4க்கு 7ன்னு ஆடிட்டு 9க்கு 2ன்னு ஆடுவாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த இதுக்குள்ளே தான் வந்து விழுகும். அதுதான் எப்பயுமே பேசிக்கான ரூல். அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கணக்கில் எடுத்து தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னு கொடுக்குறோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 236, 365, 810, 653, 263, 562, 635, 523, 632, 265, அதே மாதிரி 865. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் இந்த ட்ரா கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். மேட்ச் ஆகிருந்தால் எனக்கு தோணுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 23, 36, 35, 65, 81, 10, 26, 63, 52, 23, 25, 26, 86, 36, 65, 62, 38, 36, 23, 25. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அதில் நமக்கு ஆல் போர்டு என்ன தான் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர், அதாவது 9 9 4, இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதுக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு செட் ஆகக்கூடிய நம்பரில் வாய்ப்பு நிறையவே இருக்குது. 2ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பராக இருக்குது. பட் 2ஆம் நம்பர் வரும். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் வரும். 4க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 3 3, ஏன் 3ஆம் நம்பர் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங், அதாவது பார்த்திங்கன்னா 14 அப்படிங்கிறதும் 36 அப்படிங்கிறதும் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக ட்ரையல் நம்பரில் ஒரு 3ஆம் நம்பர் வேறு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் அந்த மாதிரி வருதான்னு. அது கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம் உங்களுக்கும். அது மாதிரி தான் எனக்கும் கணக்கில் வந்துச்சு. சரிங்களா? கணக்கில் வந்த நம்பர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் ஒய் 6ஆம் நம்பர்னா அது வந்து ஒரு 29 நாளாக பெண்டிங்கு. அது போக ஒரு 4 நாள். ஏன் 6ஆம் நம்பர் மெயினானா 9க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதெல்லாம் தெரியுமா தெரியுங்களா? அது மாதிரி வரைக்கும் ஏற்கனவே வந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், 966, 996, அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு 9ஆம் நம்பர் வைக்கலாம், இல்லை இங்கே ஒரு 6ஆம் நம்பர் வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் விட 6ஆம் நம்பர் கொஞ்சம் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கேன். 6ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள், இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா கூட விட்டுருங்க. 6ஆம் நம்பர் வருதான்னு பார்த்து. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு என்ன சோர்ஸ்னால் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 15, 48 அப்படிங்கிற 2 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம் இந்த மாதிரி வரணும்னு. எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து நம்மளுடைய மாஸ்டர் கீனுடைய அந்த 2.0 சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படியா இருந்தாலும் ஃப்யூச்சரில் அந்த சேனல் தான் வீடியோ போடுற மாதிரி வரும். எப்படியா இருந்தாலும் கழட்டி விட்ருவாங்க, நல்லாவே தெரியும். சரிங்களா? அதனால சொல்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இது வந்து யூடியூப்பில் வந்து சொல்லக்கூடாதுன்ற ஒரு ரூல் இருக்குது. அதையும் மீறி தான் உங்களுக்கு நிறைய நம்பர் நான் கொடுத்துட்ருக்கிறேன். சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்காக தான் நிறைய விஷயங்களை பிரேக் பண்ணி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் நம்ம அதையும் தாண்டி தான் நம்ம சில விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதையும் கனமாக பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு இருந்துட்டு டப்புன்னு பிடிங்கி விட்ருவாங்க. அதனால தான் நமக்கு வருஷம் வருஷம் ஒன்று பிடிங்கி விட்றாங்க. அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்கிற விஷயம் தான் நம்ம சொல்கிறோம். எதுக்காகனா நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. நமக்கு சப்ஸ்கிரைபர் தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக. நம்ம ஊருக்காரங்க தான் நமக்கு முக்கியம், அடுத்த ஊருக்காரங்க நமக்கு என்ன பண்ணுறாங்க? அதனால் நம்ம அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து அப்படிக்கிறாங்க. அதனால தான் வேறு வேறு சேனல் நம்ம ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறோம். கண்டினியூ பண்ணுங்கள், சூப்பராக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ள தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நம்முடைய இந்த மாஸ்டர் கீயோடைய 2.0 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.